அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் IPK. ஒரு 6 பேரை நம்ம பிளாக் பண்ணிட்டோன்னாவே நமக்கு வாழ்க்கையில் எப்போதும் வெற்றியே. யார் அந்த 6 வகையான நபர்கள்? முதலாவது சுயநலவாதிகள். நம்மிடம் ஒரு வேலையை வாங்கி கொண்டு நமக்கு உதவி என்று வரும்போது விலகி போகும் நபர்களை தயங்காமல் தூக்கி எறியுங்கள். இரண்டாவது சந்தர்ப்பவாதிகள். சூழலுக்கு ஏற்ப மாற்றி பேசும் சந்தர்ப்பவாதிகளை நம்பவே நம்பாதீர்கள். இவர்களால் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரிடும் என்பதால் இவர்களை தாராளமாக தூக்கி எறியுங்கள். மூன்றாவது தோல்வியை ஏற்காதவர்கள். வாழ்க்கை என்றால் வெற்றி தோல்வி வருவது சகஜம். ஆனால் தோல்வியை ஏற்காமல் சதா அதையே நினைத்து புலம்பும் நபர்களை எப்போதும் அருகில் சேர்க்காதீர்கள். அந்த எதிர்மறை உணர்வு நமது வெற்றிக்கு தடையாகிவிடும். அடுத்ததாக நான்காவது சோம்பேறிகள். வெற்றிக்கு தடையாக இருப்பதில் முக்கியமானது சோம்பல். எதையும் செய்ய துணியாமல் சோம்பலாக இருப்பவர்களை அவர்கள் யார் என்றாலும் பிளாக் செய்து விடுங்கள், அருகிலேயே வைக்காதீர்கள். அடுத்தது 5 ஈகோ உள்ளவர்கள். தான் என்ற ஈகோ உள்ளவர்களை உங்கள் அருகில் வைத்தால் உங்களை முன்னேற விடாமல் நிச்சயம் தடுப்பார்கள். ஏனெனில் அவர்களுக்கு தாங்கள் மட்டுமே முன்னணியில் இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆகவே அவ்வாறு உள்ள நபர்களை தயவு செய்து தூக்கி எறியுங்கள். அடுத்தது கடைசியாக மரியாதை இல்லாதவர்கள். சுயமரியாதை என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் முக்கியம். மரியாதையின்றி பேசுபவர்கள் மற்றும் மரியாதை தராத நபர்களையும் எப்போதும் பிளாக் செய்து விடுங்கள். அவர்களை உங்கள் அருகில் ஒருபோதும் வைக்காதீர்கள். இந்த 6 நபர்களை உங்கள் வாழ்க்கையிலிருந்து தள்ளி வைத்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.